இனிமே ஊத்துறான் அதே மாதிரி. ஆ கட்டு. மூக்கு முடிக்கும், சுவாசிக்காத. மூக்கு முடிக்கும், அப்படியே சுவாசிக்காத, மூச்சை நிறுத்து கொஞ்ச நேரம். ஆ கட்டு.
அம்மா கொஞ்சம் போட்டு.
சரிடா.
ஏய்.
டேய் இருமா இருமாம்மா இரு. அவன் தண்ணி வாயில வச்சுன்னுக்கிறான். போடு இப்ப போடு.
மெல் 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 மெல்.
அவ்வளோ வாமமா போடுவேன்.
அம்மா.
ஏமா புத்திக்குதாம்மா இல்லையாம்மா உனக்கு? எங்கேயாவது புத்தி இருக்கா உனக்கு?
இல்லம்மா.
அதான் குழந்தையா இல்லை வேற ஏதாவது அது அப்படி போட்டு அமுக்கி வைக்கிற.
ஏய்.
நீ மூடு விஸ்வா. அக்கா அக்கான்னு சொல்ல சொன்னா அது மட்டும் சொல்லாத. பாயசம் தாண்டி நீ மீதிலாம் நல்லா வக்கனையா பேசு. ஹேமா நீ தான் என் பொண்டாட்டி, ஓகேவா? Don't worry. அப்புறம் என்னடா அக்கான்னு சொல்லிட்டு போயேன்டா. விடுங்க, எதுக்கு திட்டுறீங்க?
திருத்து வரேன்.
எப்படி பண்ற பாரு. ஓகே குமார் மாமா, நான் பேசல, டென்ஷன் ஆகிட்டேன். ஆனா அந்த அண்ணா அதான் இருக்கிற டென்ஷன்லாம் அந்த நாய் வந்து பேசி டென்ஷன் ஆக்கிட்டான். ஓகே ஜெயா மாமா, நான் பேசல. உஷா உனக்கு பக்கத்து வீட்டு ஆயா தான். அம்மா சிஸ்டர் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடு. இந்தா. ஏய் ஆ காட்டே, தண்ணி குடி அம்மா, தண்ணி குடி தம்பிக்கு. வலி வேற டிபார்ட்மெண்ட். ரெண்டு அங்கே மிஷின் கிட்ட வச்சிரு. ஓகே டென்ஷன் ஆகாத. யாரு மகாவா? இஷா போதும் போதும், மகாக்காவ அக்கான்னு சொல்லு, தேவையில்லாம பேசுவ நீ. ஓகே ஜெயமாமா, கத்திரிக்கோல் கொடுமா. ஏன்டா கூப்பிட்டு தான் விட்டுறான்டா, அவ தான் கேட்கறாளே, விட்டுடுறா, கூப்பிட்டுறா, ஒரு வாட்டி விட்டுறா. மாமா சவுண்டு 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 எல்லோ கலர்ல போட்டுருவான். லாக்காயி மோக்காயி என்னன்னா ரொம்ப நேரம் உட்காந்ததே பிரயோஜனம் இல்லாத போயிடும்.
மகாக்கா நேரில் அவன் அவன் நிற்க வச்சு உன் வீட்டுக்கு வெளியே கேட்டில் கட்டி போட்டு சொல்ல வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. உனக்கு பேச வேற கண்டென்ட் இல்லையாம்மா? பத்தியா, அவன் சொல்ல மாட்டான்டி, சொல்ல மாட்டான்டி. நீ தாலி கட்டி பொண்டாட்டியே போயிட்டா கூட சரி, அவன் சொல்ல மாட்டான். என்ன நெல்லு குத்தவா மகா வருவாங்களா? நெல்லு குத்தவா? ம், நீ அக்கான்னு சொல்லுற வரைக்கும் கண்டென்ட்டு பேசுவேன்.
அடி, நீ அப்படி பண்ணு, நீ கொஞ்சம் பிடிக்கணும்.
ஏ
அது வேற பள்ளிக்கு அப்படியே.
என் பிள்ளைக்கு சின்ன பிள்ளையில
நீ இன்னொரு வாட்டி.
நாக்கெல்லாம் அடிபட்டுடுச்சு, அக்கா என்கின்ற வார்த்தை வராது.
நீ அதை நீ கொஞ்சம் சொல்ல போறேன்னா அதுதானே.
போய் படுக்க சொல்லிடு. அப்பனே அழகியே போய் பத்துக்குடி, என்ன பெத்த புள்ளையோ பத்தா.
அப்ப ஏன் அவங்க வயசு கம்மியா இருக்குது?
எச்சிப்பா
எப்படி நான் படுக்கிட்டேன்?
ஆண்டி சாமி.
ஃபோனில் சார்ஜர் இருந்து.
யார் போன்ல?
என் ஃபோனில்
போதும், உன் போன்ல தான் நிறைய சார்ஜர் வந்துருச்சு.
9 இருக்கு.
78 இருக்கு.
அப்புறம் நான் போய் பத்துக்கு போதும், அது போதும் போ.
நான் மறுபடியும் சார்ஜர் ஏற்றி அந்த பர்சன்டேஜ் ஆக போறேன்.
அப்போ உள்ள.
அப்பதானே மறுபடியும் ராத்திரி நான் பார்க்க முடியும்.
ஆமா அம்மா கா வராது.
ராத்திரி நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண மாட்டேன்.
ஏன்?
சரியா?
ஆ?
ஜெயம்மா உடனே வருவீங்க உன் மொவனுக்கு சப்போர்ட் பண்ணி.
போன் எடுத்துட்டு நான் வெளியே போயிடுவேன்.
அப்பதான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவேன்.
என்னமோ நான் பேசல, நீங்க பேசுங்க லைவ்ல, நான் சைலண்டா பாக்குறேன். நான் தான் வருவேன், வேற யாரு வருவா என் பிள்ளைக்கு? சரிடா, அக்கான்னு தானே வராது, மகாக்கான்னு கூப்பிடு. சரி தங்கச்சின்னு சொல்லு. சரி அம்மான்னு சொல்லு. சொல்லு, எவ்வளோ வார்த்தைகள் இருக்கு. முடியலப்பா சாமி.